அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் நேற்றைய தினம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வந்து சந்தித்து மனு கொடுத்திருந்தாங்க. அவங்களுடைய தரப்பு வாதத்தை முன் வச்சிருந்தாங்க, கோரிக்கைகளை முன் வைத்திருந்தாங்க. இந்த நிலையில இன்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமாரை சந்தித்து ஓபிஎஸ் தரப்பினர் தங்களுடைய கோரிக்கைகளை கொடுத்திருக்காங்க. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக ஓபிஎஸ் அணியினுடைய ஆதரவாளர் புகழேந்தி நம்மிடம் இருக்க, அவர்கிட்ட கேட்போம். சார், இன்னைக்கு நீங்க இந்திய தேர்தல் ஆணையரை சந்திச்சு மனு கொடுத்திருக்கீங்க, கோரிக்கை கொடுத்திருக்கீங்க, என்ன பிரதானமான கோரிக்கை?
நேற்றைய தினம் நீங்கள் சொல்லியபடி தேர்தல் ஆணையர் அனைத்து கட்சிகளையும் சந்தித்தார். கழக ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் சந்திக்க சொல்லியிருந்தார். நேற்றைய தினம் சந்திக்க இயலவில்லை. எங்களது மேல்சபை ராஜ்யசபா எம்பி தர்மர் இன்றைய தினம் காலை தான் வந்தார். அவரோடு சென்று அவரை பார்த்து, அது ஒரு கட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி, எப்படி தேர்தல் நடந்தாலும் அதை எதிர்கொள்ளவும் சந்திக்கவும் தயாராக இருக்கிறோம். ஆகவே இப்படியெல்லாம் தேர்தல் நடைமுறைகள் இருக்க வேண்டும் என்று ஒரு மனுவை மனுவாக கொடுக்க சொல்லியிருந்தார்கள். கழக ஒருங்கிணைப்பாளர் ஆணைக்கிணங்க அந்த மனுவை தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பித்தோம். அவர் மற்ற கட்சிகளைப் போல அந்த மனுவையும் பெற்று அதை பார்த்து அதன்படி அதை ஏற்றுக்கொண்டு செய்தார்.
சரி, இப்ப எப்படி சார் நீதிமன்றம் நீங்க சின்னம், கட்சி பெயர், கொடி இதெல்லாம் பயன்படுத்தக்கூட தடை இருக்க நிலையில நீங்க எந்த அடிப்படையில இப்ப இதை கொடுத்துக்கிறீங்க? அதை எப்படி அவங்க ஈஸியா ஏத்துப்பாங்க?
அதாவதுங்க, நாங்க வந்து எல்லா இடத்துலயும் நிக்க போறோம் எலெக்ஷன்ல. டூர் வந்துட்டார் அண்ணன். ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் வந்து ரெவன்யூ மாவட்டங்கள் 38ன்னு செலக்ட் பண்ணி 35 முடிச்சாச்சு நிர்வாகிகளோட. அண்ணன், அப்புறம் இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஜேசிடி பிரபாகரன், மனோஜ் பாண்டியன், அப்புறம் கொள்கை பரப்பு செயலாளர் நானும், மருது அழகராஜ், மிஸ்டர் கூப்பா கிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் எல்லாம் போய் ஒரு ரவுண்டு வந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சது. இந்த 3 வருவாய் மாவட்டங்கள் தான் பாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் அனைத்து இடங்களிலும் 40 இடங்களுக்கும் போட்டியிடுறதுக்கு அண்ணனுக்கு மனு அளித்திருக்கிறார்கள். எல்லா இடத்திலிருந்தும் நாங்க தயார். இப்ப அதுக்குரிய ஆயத்த பணிகள் நடக்கிறது. ஆனா ஒன்னே ஒன்ன திரும்பி திரும்பி சொல்றேன், ஆரம்பத்திலிருந்து புகழேந்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு மாயையை ஏற்படுத்துகிறார் பழனிசாமி. கட்சி அவருது, சின்ன அவருது அப்படின்னு சொல்லி. அது அல்ல. நீங்க சொன்னது ஹைகோர்ட் வந்து லெட்டர் பேடு அப்புறம் சின்னம் கொடி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னது உண்மை. அதை வந்து அந்த ஸ்டே எக்ஸ்டெண்ட் பண்ணல, சில சில விதிமுறைகளை போட்டு, ஏன்னா நம்ம கவுண்டர் ஃபைல் பண்ணாம விட்டோம் நாங்க எங்க தரப்புல. அதனால அதை வந்து ஹைகோர்ட்ல பெண்டிங். அதற்கு பின்னால் உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக எந்த சிங்கிள் ஜட்ஜி சொன்னதையும் ஏத்துக்க வேண்டாம், நீங்க நேரடியா போய் எங்க சிவில் சூட் பெண்டிங் இருக்கோ பாத்துக்கோங்கன்னு ஒரு ஆர்டரை போட்டுச்சு. அந்த ஆர்டர் இங்கதான் இருக்கு, கையில இருக்கு.
பட் இது வந்து சிம்பிள் ஃப்ரீஸ் பண்றதுக்கான ஒரு வழிவகுக்க தானே வாய்ப்பு இருக்கு. நீங்களும் அதே தரப்புல போட்டிடுறீங்கன்னா உங்களுக்கு நீங்க அதிமுக அல்லாம போட்டிடுறீங்களா? இப்ப 40 தொகுதியிலும் போட்டிடுறேன்னு சொல்றீங்க, நீங்க அதிமுக அல்லாம போட்டிடுறீங்களா? அது எப்படி முரணா இருக்கு?
அதிமுக எங்களுடைய சார். எடப்பாடி பழனிசாமிக்கு வேணா அவருக்கு இன்னைக்கு புது நண்பன் கிடைச்சிருக்காங்க டிஎம்கே. அவர் வேணா போய் உதயசூரியன் சின்னத்துல நிக்கட்டும், நாங்க தயாரா இல்ல, நாங்க ரெட்டையில தான் நிப்போம்னு எங்க அண்ணன் ஓபிஎஸ் சொல்லியிருக்கார். ஆகவே அன்னைக்கும் 2/2017 அந்த வழக்கிலையும் அவருக்கு தான் கொடுத்தாங்க ரெட்டையிலைய. இன்னைக்கு நிச்சயமாக எங்களுக்கு தருவார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது.
இப்ப இந்திய தேர்தல் ஆணையரை சந்திச்சு மனு கொடுத்தீங்க, அவங்க என்ன சொன்னாங்க? பெட்டிஷனை வாங்கிட்டாங்களா? என்ன சொன்னாங்க?
அவரு கூட்டம் முடிந்த நிலையில் அவர் வந்து நேரடியாக அதை படித்து நான் உங்களுக்கு திரும்ப பதில் அனுப்புறேன், நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டாரு. இதுதான் இந்த ஆர்டர், சுப்ரீம் கோர்ட் ஆர்டர். அது கிளியரா ஷூட் பண்ணி எங்க இருக்கோ அங்க போய் பாத்துக்கோங்கன்னு சொல்லியாச்சு, ரொம்ப கிளியரா.
இப்ப நீங்களும் போட்டிடுறீங்கன்னு சொல்றீங்க, 40 தொகுதிக்கான நாங்க ஆயத்த பணியில இருக்கோம், தேர்தல் நிக்க போறோம்னு சொல்றீங்க.
அப்ப அவரு அண்ணனை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஆதரிச்சு மீண்டும் பிரதம மந்திரியாக மோடி வர வேண்டும் என்று சொல்கிறார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அந்த அடிப்படையில் அவர் வந்து என்ன முடிவெடுக்கிறார், தேர்தல் ஆலோசனை பண்ருட்டியார் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் அவங்க நாங்கெல்லாம் கலந்து பேசி முடிவெடுத்து அந்த கூட்டணியை அமைப்போம். அப்ப
பிஜேபி கூட்டணியில நீங்க எந்த சின்னத்துல போடுவீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
பிஜேபி
பிஜேபி கூட்டணியில நீங்க இடம் பெறீங்கன்னு வச்சா கூட எந்த சின்னத்துல போட்டிடுவீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
அதுதான் சொன்ன ரொம்ப கிளியரா, ரெட்டையில தான் போட்டிடுவோம். எண்ட் ஆஃப் the scene பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தான் இரட்டை இலையை கொடுக்கும், மெஜாரிட்டி அதிகமா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் விசாரிச்சு தான் கொடுக்க முடியும். Calendar of events on the way. இப்ப உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டாச்சு, இதுக்கு மேல போய் ஒரு உத்தரவு வாங்க முடியாது, டைம் இல்லை இனிமேல்.
தேர்தல் ஆணையம் உங்களுக்கு சாதகமாக சின்னம் இவற்றையெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
இல்ல, எங்கிட்ட தான் இருக்கு, அது அப்படியே கண்டினியூ ஆகும்னு சொல்றோம்.